மேஷ ராசியின் எண்ணத்தை நிறைவேற்றும் ராசி கும்பம். அதிபதி சனி. சனி எப்போதும் மந்த கிரகம்தான். ஆனாலும் அவர் ஒரு ஸ்திர கிரகம். எனவே சனி ஓரையில் வாங்கும் பொருட்களை அவர்களின் வம்சாவளிகளும் அனுபவிப்பர் என்பர். சனி மந்தன் ஆதலால் இவர்களின் நோக்கங்கள் சற்று மெதுவாகத்தான் நிறைவேறும். நிதானமாகத்தான் லாப வரவை அனுபவிப்பார்கள். அதனால் லட்சியங்கள் சற்றே மெத்தனமாக நிறைவேறுவதால் லாப முன்னேற்றமும் கொஞ்சம் தாமதமாகவே அமையும். எனினும் தீர்க்கமாக இருக்கும். முயல் ஆமை கதை போல் நிதானமாகச் சென்றாலும் எண்ணம் நிறைவேறிவிடும். அதனால்தான் அதிகம் அலட்டிக் கொள்ளாமல் நிறைகுடமாக திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெற்று விடுவார்கள். அரசு தொடர்பாக உச்சமான பதவிகளே இவர்களின் லட்சியமாக இருக்கும். 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் உச்சமாவார். எனவே இவர்களின் எண்ணங்கள் லட்சியங்களை நிறைவேற்ற ஒரு தொண்டர் படையே காத்துக் கொண்டிருக்கும். மனிதர்களின் தொடர்பால் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். சில சமயம் அதர்ம வழியிலும் லட்சியம் நிறைவேறும். இவர்களின் 11ஆம் அதிபதி நீசம் பெற்றால் அந்தோ பரிதாபம். ஏனெனில் ராசியிலேயே நீசம் பெறுவார். வாழ்க்கைத் தோல்விகளுக்கும் எண்ணங்களின் சறுக்களுக்கும் இவர்களே காரணமாகி விடுவார்கள். என்ன ஆசைப்பட்டாலும் நிறைவேறாமல் போய்விடும். அதிர்ஷ்டம், லாபம் என்பது இவர்கள் இருக்கும் ஏரியாவுக்குள் கூட வராது. ஜோதிடத்தில் ஒருவரின் எண்ணங்களைப் பற்றி கூறும் இடம் 5ஆம் இடமாகும். 5ஆம் இடம், அதன் அதிபதி, 5ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம், பார்க்கும் கிரகம் என இதனைப் பொறுத்து சிந்தனைகள் கொடிகட்டிப் பறக்கும். சரி, இத்தனை யோசனைகள், சிந்தனைகள், லட்சியங்கள், விருப்பங்கள், தாபங்கள் அனைத்தும் நிறைவேறுமா? எண்ணியது எண்ணியாங்கே பலிதமாகுமா? இதனை நிர்ணயித்துக் கூறுமிடம் 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடமான 11ஆம் இடம். ஆக ஒரு மனிதன் அனைத்துக்கும் ஆசைப்படலாம். ஆனால் அது நிறைவேறுமா? காலதாமதமாகுமா? ஆசைக்கு எதிரான செயல்கள் நடக்குமா? ஆசையே நிறைவேறாதா என இத்தனை விஷயங்களையும் 11ஆம் இடம் தெளிவாக கூறும். அதுவும் நமது எண்ணங்கள் தர்ம வழியில் நிறைவேறுமா, அதர்ம வழியில் நிறைவேறுமா என்பதையும் 11ஆம் இடம் அறுதியிட்டுக் கூறிவிடும். இவ்வாறு 11ஆம் அதிபதி சனி நீசமான அன்பர்கள் ஓடிப்போய் ஆஞ்சநேயரின் பாதங்களை இறுகப்பற்றுங்கள். இன்னுமொரு பலமான பரிகாரம், கோவில்களையும் குளங்களையும் அருகிலுள்ள ஏரிகளையும் முடிந்த அளவு சுத்தப்படுத்துங்கள். நீர்நிலைகளின் அசுத்தம் குறையும் போது உங்களின் துரதிர்ஷ்டமும் குறைய ஆரம்பிக்கும். ஐயப்பனை வணங்கவும்.